Shanmugam bharani சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சண்முகம் கை தட்டிக்கிட்டே வராப்பில் வந்தோடனே என்ன நீ மட்டும் வந்துட்டா போருமா அப்படின்னோடனே, அது மட்டும் பார்க்காத மொத்த ஊர் ஜனமும் இங்கே தான் இருக்குது, நீ பேசின அத்தனையும் வந்து கேட்டாச்சு ஊர் மக்கள் எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. ஏ எல்லோரும் உண்மையை சொல்லிட்டா நான் வந்து என் பேச்சை வந்து மாற்றிடுவேனா இல்லை என் திமிரு தான் அடங்கிருமா அப்படின்னு சொன்னப்போ கரெக்டாக சூடாமணி வந்து பலார்னு அடிக்கிறாங்க. நீ இன்னும் திருந்தவே இல்லையா, நான் சொன்னேன்ல என் மகன் வந்து மொத்த ஒரு நாளில் வந்து என் கௌரவத்தை என் மானத்தை எல்லாத்தையும் வந்து மீட்டு எடுத்துருவான்னு, இப்போ பார்த்தியா நீ வசமாக சிக்கிக்கிட்டே எல்லார் முன்னாடியும். ஆமாம், வெற்றி தோல்விங்கிறது வந்து வந்து தான் போகும், அதுக்காக நான் வந்து தோத்துட்டேன்னு அர்த்தமாயிடுமா? நீ நினச்சி கூட பார்க்க முடியாது, என்னோடய ஆட்டமே இனிமே தான் ஆரம்பம் அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருக்காப்புல. நீ வந்து கொஞ்சம் கூட மாறவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் வந்து இவ்வளோ பேருக்கு முன்னாடி வந்து நீ வந்து கொஞ்சமாவது வந்து வருத்தப்படணும், அப்படி வருத்தம் கூட படாமல் வந்து இவ்வளோ திமிரா பேசிக்கிட்டு இருக்க பார்த்தியா, உன்னையெல்லாம் விட்டு வச்சதே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிங்க எல்லாருக்கும் தகவல் கொடுத்தீங்களா இல்லையா அப்படின்னு கேட்குறப்ப பரணி வந்து ஆல்ரெடி எல்லாம் கொடுத்தாச்சு, இந்நேரத்துக்கு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, ஏ சனியா நீ வந்து உன் பொண்டாட்டியை வந்து சின்னதாக ஒரு வார்த்தை சொன்னதுக்கே உனக்கு இவ்வளோ கோவம் வருதே அப்படின்னு வைகுண்டம் வந்து பேசுகிறாங்க. என் பொண்டாட்டியை வந்து நீங்கள் வந்து எவ்வளோ பெரிய பழியெல்லாம் போட்டு வச்சுருந்துருக்கீங்க, இது நியாயமா? இதே தானே எனக்கும் இருபது வருஷமாக எவ்வளோ கஷ்டத்தோட என் குடும்பம் வந்து எல்லார் முன்னாடியும் வந்து கஷ்டப்பட்டோம் அப்படின்னு ஊர் மக்கள் எல்லோரும் சொல்கிறாங்க. சண்முகம் நீ வந்து ரொம்ப பெரிய ஆளுப்பா, அம்மாக்காக வந்து எவ்வளோ பெரிய விஷயத்த வந்து எல்லோரும் முன்னாடி நிரூபிச்சிருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டாக அப்போ வந்து வாசலில் வந்து ஒரு ஜீப் வந்து நிற்கிது. பார்த்தா முத்துப்பாண்டி வந்து இறங்குறாப்புல. இறங்குனோன்னே வந்து வா என் மகன் வந்துட்டான், என் இனிமே வந்து உங்கள் எல்லாரையும் பந்து ஆட போகிறான் பாரு அப்படின்ட்டு, வாயா வாயா உன்னை வந்து நான் இவ்வளோ நேரம் வந்து என் எல்லோரும் சேர்ந்து என் மேலே பழியை போட்டுக்கிட்டு இருந்தாங்க, நீ வந்ததுக்கப்புறம் தான் இப்போ பாரு ஒத்த மூஞ்சியில் வந்து ஈ ஆடலை பாரு, நீ வந்து முதல்ல சொல்லு அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே சண்முகம்லேருந்து மொத்த பேரும் வந்து எதுவும் பேச முடியாமல் எசைக்கு எல்லோரும் பார்த்துட்டு இருக்காங்க. ஆமாம் இங்கே வந்து யாருக்கு மேலே கம்ப்ளைண்ட் வந்திருக்கு அப்படின்னு கேட்க சவுந்தரபாண்டி மேலே தானே அப்படின்னு சொல்கிறப்ப ஆமாம் அப்படின்னோடனே இதுக்கு சாட்சி யாராவது இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாப்புல முத்துப்பாண்டி. கேட்டோன்னா வந்து எல்லோரும் நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு கை தூக்கி பதில் பேச ஆரம்பித்தான். அப்புறம் என்ன அவரை வந்து கையில் விளங்க மாட்டி இழுத்துட்டு வர வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறப்ப என் மேலேயே நீ கை வச்சிருவியா, ஏன்னா உன்னை பெற்று வளர்த்து இவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை வந்து படிக்க வச்சு நீ உன்னை ஒரு பெரிய அதிகாரியாக ஆக்குனதுக்கு என் மேலே இப்படி பழிய போடுவியா அப்படின்னு முத்துப்பாண்டியை வந்து அடிக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து எசைக்கு வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு எசைக்கியை பார்த்து சொல்லிவிட்டு மரியாதையாக சொன்னதை செய் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக கையில் மாட்டி தர தரன்னு வண்டியில் ஏற்றி அழைச்சிட்டு வந்துடுறாங்க இங்கே ஸ்டேஷனுக்கு. அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு ஏண்டா உன்னை வந்து நான் படிக்க வச்சதுக்கு இப்படி தான் பண்ணுவியா அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து சரி கையை அவுத்து விடு அப்படின்னு சொன்னோன்னே இப்போ சொன்னதுக்கு இது ஒன்று தான், சரி நான் வீட்டுக்கு கிளம்பலாமா அப்படின்னு உள்ளே தூக்கி போடு அப்படின்னு வந்து சொன்னோன்னே என்னையே உள்ளே தூக்கி வைக்க சொல்கிறேன் அப்படின்னு கூட வந்து சனியனும் வந்து உள்ளே தூக்கி வச்சிடுறாப்புல. வச்சோன்னே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. நீ பாரு உன் மேலே எவ்வளோ மதிப்பு மரியாதையாக வளர்த்த, நீ என்னடான்னா இப்படி பண்ணி வச்சிட்டு இருக்க அப்படின்னு சொன்னப்ப எது சரியோ அதைத்தான் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாப்புல முத்துப்பாண்டி. போனோன்னே வந்து இங்கே கான்ஸ்டபிள் கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காப்புல. ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான், அவன் அவன்கிட்ட பேசி என்னை முதல்ல சீக்கிரம் வெளியில் எடுக்க சொல்லு அப்படின்னு. நீங்கள் பேசுகிறது தாங்க முடியாமல் தான் அவர் கிளம்பி வெளில போயிருக்காரு அப்படின்னோடனே இங்கேருந்து நான் இப்போ போய் ஆகணுமே, என்ன பண்ணணும்? ஐயா இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, சனி ஞாயிறு ரெண்டு நாள் வந்து எல்லாம் லீவு, யாரும் வந்து உங்களுக்கு உதவி செய்ய மாட்டாங்க. அதனால் மூணு நாள் நீங்கள் வந்து இங்கே தான் இருக்கணும். திங்கக்கிழமைக்கு மேலே வேணால் நீங்கள் வந்து யோசிக்கலாம் வெளில போகிறத பற்றி அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் முடியாது, இப்போ நான் போகணும் வெளியில், என்ன பண்ணணும் அதுக்கு அப்படின்னு. நீங்கள் தப்பிச்சு தான் போகணும் அப்படின்னா, தப்பிச்சு போகணுமா, அப்போ கதவை திறந்து விடு நான் போயிட்டு போகிறேன் அப்படிங்கிறப்ப, போலாயா உங்கள் பையனே வந்துட்டு அப்புறம் என்ன செய்யணுமோ அதெல்லாம் மற்றதெல்லாம் பண்ணுவாப்புல பரவாயில்லையா அப்படின்னு. என்ன என்ன மிரட்டுறியா அப்படின்னு, புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்காம முளைக்கும் நான் கனவு கண்டேனா அப்படின்னு கேட்குறாப்புல. அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, உங்கள் பையன் வந்து கரெக்டாக இப்போ தான் இருக்காப்புல, நேர்மையாக இருக்காப்புல, அதை முதல்ல நினச்சி சந்தோஷப்படுங்க அப்படிங்கிறப்ப, இங்கே சனியன் பேசாமல் இருந்திருந்தா அப்போயே எந்த பிரச்சனையும் வந்திருக்குமா அப்படின்னு கேட்க சனியனை போட்டு நாலு அடி அடிக்கிறாப்புல சவுந்தரப்பாண்டி. ஏன்னா என்னை பார்த்து எல்லா பிரச்சனையும் உன்னால தான் வந்து உன் பொண்டாட்டிக்கிட்ட பேசினா என்னை பார்த்தா வந்து இலக்காரமாக போயிடுச்சா, எப்படிரா என்னை இந்த மாதிரிலாம் நினைக்கலாம் அப்படின்னு கேட்குறப்ப, வேறு வழி இல்லையா, என்ன பண்ணுறது, ஏ அந்த நேரத்தில் உங்களுக்கும் அப்படி தானே தோணும் அப்படின்னு சொல்கிறப்ப, ஓ இதில் என்ன வேற கூட்டு களவாணித்தனம் சேர்க்குறியா அப்படின்னு பிடிச்சி கண்ணா பின்னான்னு திட்டிகிட்டு இருக்காப்புல. உன்னால் வந்து இப்போ பாரு நானும் கடைசியில் வந்து ஒன்று ரெண்டு மூணுன்னு எண்ண ஆரம்பிச்சிட்டேன். அவள் இருபது வருஷம் கஷ்டப்பட்டால, அதனால் நம்ம கொஞ்ச நாள் கஷ்டப்பட்டு தான் ஆகணும் போல். சொந்த அக்காவையே உள்ளே தூக்கி வச்சிங்க, கடைசியில் பார்த்தா உங்கள் மகனே உள்ளே தூக்கி வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. சனியை வந்து சொல்லிகிட்டு இருக்காப்புல. அதை பார்த்துட்டு எல்லாம் என் நேரம் அப்படிங்கிறாப்புல. அதோட முடியுது.